தமிழகத்தின் முதல் கிளையான குனியமுத்தூர் மெல்பன் அரேபியன் டெசர்ட் வகை உணவுகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் வாடிக்கையாளர்களின் ஏகோபித்த ஆதரவை தொடர்ந்து லபன் டிலைட்ஸ் பத்து சதவீத தள்ளுபடியில் இரண்டு நாட்களுக்கு வழங்க உள்ளதாக குனியமுத்தூர் மெல்பன் உரிமையாளர்கள் அறிவிப்பு சவுதி அரேபியா துபாய் போன்ற வளைகுட நாடுகளில் உள்ள பிரபலமாக உள்ள எகிப்தியன் டெசர்ட் வகை உணவுக்கு பெயர் போன மெல்பன் நிறுவனம் தமிழகத்தில் முதல் விற்பனை மையமான கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் தனது முதல் விற்பனை மையத்தை துவக்கியது துவக்கிய நாள் முதலே வாடிக்கையாளர்கள் கடையின் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த வழங்கப்படும் டெசர்ட் வாங்குவதற்கு வாடிக்கையாளர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற குனியமுத்தூரில் உள்ள தமிழகத்தின் முதல் மெல்பன் டெசர்ட் மையத்தில் ஐம்பதாவது தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது துவக்க விழாவை முன்னிட்டு மெல்பன் டெசர்ட் லாபன் டிலைட் வகைக்கு பத்து சதவீத சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டது டிசம்பர் மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் இரண்டு நாட்கள் இந்த தள்ளுபடி விற்பனையை வழங்க உள்ளதாக குனியமுத்தூர் மெல்பன் மைய உரிமையாளர்கள் தெரிவித்தனர் இந்நிலையில் விழாவில் பிரபல தொழிலதிபர் முகமது ஹாரிஸ் கலந்து கொண்டு சிறப்பு விற்பனையை துவக்கி வைத்தார் இதுகுறித்து குனியமுத்தூர் மெல்பன் விற்பனை மைய நிர்வாகிகள் கூறுகையில் கேரளாவில் மெல்பன் ஆகியதைத் தொடர்ந்து தமிழகத்தில் முதன்மை மையமாக கோவை குனியமுத்தூரில் இந்த மெல்பன் மையம் துவங்கப்பட்டதாகவும் மெல்பன் டெசர்ட் உணவை கோவை மக்கள் மிகவும் விரும்பி வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் மேலும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப லாவன் டெலைட் வகைக்கு மட்டும் இரண்டு நாட்கள் பத்து சதவீத தள்ளுபடி வழங்குவதாக தெரிவித்தனர் குறிப்பாக திருமணம் பிறந்தநாள் விழாக்கள் போன்ற சுவ நிகழ்ச்சிகளுக்கு ஒன்பது ஐந்து மூன்று ஒன்பது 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 ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் மெல்பன் வகை டெசர்ட் ஆர்டரின் பேரில் வழங்கப்படும் எனவும் குடியமுத்தூர் மெல்பன் மைய நிர்வாகிகள் தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியில் அமீர் ஷிகாப் அகமத் அப்பாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இந்த மெல்பான் அப்படிங்கிற நிறுவனத்தோட ஐம்பதாவது நாள் வெற்றி விழாக்கு என்னை வந்து இவங்க வந்து கெஸ்டாக கூப்பிட்ருக்காங்க நான் அதில் வந்து வந்ததுலையும் பங்கெடுத்ததுலேயும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் மெல்பான் அப்படிங்கிறது என்ன தெரிஞ்ச அளவுக்கு இது வந்து ஈஜிப்திலேருந்து உருவான ஒரு டெசர்ட் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக இருக்கு எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வந்து வந்தவங்களே மறுபடியும் மறுபடியும் வந்து எங்களுக்கு வந்து வெற்றி கொடி நாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் எங்களுக்கு என்றால் இந்த மக்களுக்கு நான் அவர்களுடன் இருப்பதால் இப்போது எங்களுக்கு என்று சொல்ல வேண்டிய ஒரு மனதிலிருந்து வந்துவிட்டது வந்துவிட்டது ஆனால் இவருடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கா இது வந்து தமிழ்நாட்டோட முதல் கடை இங்கே தான் ஆரம்பம் இப்போ ஐம்பதாவது நாள் ஆகிருக்குது இதையொட்டி மூணாந்தேதி நாலாந்தேதி டிசம்பரில் டிலேட் என்ன மல்பன் டிலேட்டா டிலேட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து பத்து பர்சண்ட்டு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்களாம்மா டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் கொடுத்தாட்டியும் இது உங்கள் கடை நீங்கள் எப்போவுமே வர்ற கடை தான் இருந்தாலும் எங்கள் சந்தோஷத்துக்காக அவங்க சந்தோஷத்துக்காக நான் வந்ததுக்காக அவங்க ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க எல்லோரும் சேருங்க ஜாயின் பண்ணுங்கள் நம்ம கடை தமிழ்நாட்டில் நிறையா இன்னும் வரணும் நிறைய கடைகள் வரணும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வியாபாரங்கள் நிறைய பெருகும்போது தான் நம்ம தமிழ் மக்களுக்கு வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும் அதனால் எல்லோருடைய நட்பும் உறவும் நம்ம எதிர்பார்க்கிறோம் வணக்கம் ஹாய் ஹலோ டு கோயம்புத்தூர் மக்களே நம்ம கேரளாவில் மட்டும் இல்லாமல் உங்களுடைய அபிமான மெல்பான் தமிழ்நாட்டிலையும் மக்களுக்கு உணவில் ஒரு புது வகையான ஒரு ஐட்டத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக கேரளாவில் இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முதல் முதல்ல ஒரு கடையை கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர் அன்னபூர்ணாவுக்கு ஆப்போசிட்டில் நம்மளுடைய மெல்பான் ஆரம்பித்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் மக்களுக்காக வெற்றி நடை போட்டு இன்றைய தினம் நாங்கள் எல்லோரும் இங்கே நிற்கிறோம் அந்த ஐம்பது நாளுக்கு உண்டான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நாங்கள் கொடுத்த சேவையும் மக்களுடைய அந்த சேவைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய டேஸ்ட்டும் இருந்தது தான் அதனுடைய காரணம் அந்த ஐம்பது நாளினுடைய வெற்றி விழாவை நாங்கள் மட்டும் இன்பமாக கொண்டாடாமல் மக்களுக்கும் அதை கொ வழங்கணுங்கிறக்காக லெபான் டிலைட் என்கிற ஒரு ஐட்டத்தில் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட இந்த ஐம்பதாவது நாளை முன்னிட்டு மக்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம் சரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் இந்த ஆஃபர் இருக்கும் டிசம்பர் மூணாந்தேதியும் தேதியோ இந்த ஆஃபரை மக்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம் ஆகையால் மக்களே உங்களுடைய ஆஃபரை இந்த ரெண்டு நாளில் வந்து பெற்றிருக்கோங்க இந்த ஐம்பது நாள் மட்டும் இல்லைங்க இன்னும் எவ்வளவோ காலங்கள் போனாலும் உங்களுடைய சப்போர்ட்டுக்காக நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் தரக்கூடிய சப்போர்ட்டு தான் எங்களுடைய வியாபாரத்தை அதிகமாக பெருக்கி தரும் அப்படிப்பட்ட வியாபாரத்தில் நீங்களும் எங்களுக்கு கூட சேர்ந்து பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் ஆகையால் உங்களுடைய வியாபாரத்தை இந்த மெல்பான் என்கிற எங்களுடைய இந்த உணவு துறைக்கு அதிக அதிகமாக கொடுங்க மக்களாகிய நீங்கள் எங்களுடைய வாடிக்கையாளராக என்றும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் വിടെ സ്റ്റാർട്ടിങ് തൊട്ട് കട ഓപ്പണിംഗിൽ ഏറ്റവും കൂടുതൽ നമ്മൾ പോകുന്നത് നമ്മുടെ സിഗ്നേച്ചർ ഐറ്റം പറഞ്ഞാൽ ലബാൻ ഡിലൈറ്റ് സോ ലബാൻ ഡിലൈറ്റിൽ വന്നിട്ടിപ്പോൾ രണ്ട് വെറൈറ്റീസ് ഉണ്ട് ലബാൻ ഡിലൈറ്റ് ആൻഡ് ലോട്ടസ് ഡിലൈറ്റ് അതാണ് നമുക്ക് അത്യാവശ്യം നല്ലൊരു നല്ലൊരു മൂവിങ് ഉള്ളൊരു ഐറ്റം തന്നെയാണ് അത് സോ അതിന് ശേഷം വരുന്നതാണ് ചീസ് ബോംബ് ചീസ് ബോംബ് കുനാഫ ക്രംസുമായിട്ടൊരു മിക്സഡ് ആയിട്ടുള്ളൊരു സംഭവമാണ് നല്ല ഷുഗറി നല്ല ടേസ്റ്റി ആയിട്ടുള്ളൊരു ഇതാണ് നമ്മൾ നമ്മുടെ അടുത്തായിട്ടുള്ളത് സ്ലങ്കാട്ടിയ സലങ്കാട്ടിയയിൽ നമുക്ക് ആറ് വെറൈറ്റീസ് ഉണ്ട് മിക്സഡും നോർമലി പിസ്താശ് ഓൺലി വെറൈറ്റീസ് ഉണ്ട് സോ അത് കഴിഞ്ഞാൽ അമ്പലി അമ്പലിയിൽ നമുക്ക് നാല് വെറൈറ്റീസ് ഉണ്ട് കസ്തൂത്ത കസ്തൂത്തയിൽ നമുക്ക് നാല് വെറൈറ്റീസ് ഉണ്ട് ബസ്ബൂസ ബസ്ബൂസയിൽ നമുക്ക് മൂന്ന് വെറൈറ്റീസ് പിന്നെ ലുവയാണുള്ളത് ലുവയിൽ നമുക്ക് ആറ് വെറൈറ്റീസ് ഉണ്ട് നമുക്കിത് ഒരിക്കൽ കഴിച്ചാൽ വീണ്ടും വീണ്ടും കഴിക്കാൻ തോന്നുന്ന ഒരു മോഡൽ തന്നെയാണ് ഇത് പിന്നെ നമുക്ക് കുട്ടികൾക്ക് വന്നാലും വലിയവർക്കും ഏതൊരു പ്രായക്കാർക്കും ഒരു മാറ്റം തെരുവില്ലാതെ കഴിക്കാൻ ഒരു ഐറ്റം കൂടിയാണ് നമ്മുടെ ഐറ്റം ഇവിടെ ഓപ്പൺ ചെയ്തതിൽ നമുക്കിപ്പോൾ ഒന്നും ഇല്ല നല്ല റഷും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ടായിരുന്നു എന്നിരുന്നാലും നമുക്ക് ഒരു അരമണിക്കൂറാണെങ്കിൽ അരമണിക്കൂറ് ഇല്ല മുക്കാൽ മുക്കാമണിക്കൂറ് നമുക്ക് വെയിറ്റ് ചെയ്ത് നിന്ന് വാങ്ങിയിട്ട് പോകുക എന്ന് പറയുന്നത് നമുക്കിവിടെ തിരക്കിൽ തന്നെ ആണെങ്കിലും അതിൻ്റെ ഇടയിൽ നിന്നും ശരി പത്ത് മിനിറ്റ് ആകുമ്പോൾ പറഞ്ഞാൽ പരവ് അല്ലേ ഇരുന്നാൽ അത് വാങ്ങിയിരുന്നാൽ പോവാം അങ്ങനെ പറയുന്ന കസ്റ്റമറുണ്ട് ഡിസംബർ മൂന്ന് നാല് നമ്മുടെ ലെബാൻഡിലേറ്റിന് ടെൻ പെർസെൻറ്റേജ് ഓഫർ ഉണ്ട് അപ്പോൾ നമ്മുടെ കട വന്നിട്ട് കുനിയമ്പത്തൂർ അന്നപൂർണൻ്റെ നേരെ ഓപ്പോസിറ്റാണ് നമ്മുടെ കട വരുന്നത് അപ്പോൾ എല്ലാവരും ഡിസംബർ മൂന്ന് നാല് മറക്കാണ്ട് വരിക നമ്മുടെ ഡോ ഡിസ്കൗണ്ട് മിസ് ചെയ്യാണ്ട് എല്ലാവരും വന്ന് ടേസ്റ്റ് ചെയ്യുക നമ്മുടെ ബ്രാഞ്ചിനെ ഇനിയും കൂടുതൽ സപ്പോർട്ടിന് വേണ്ടിയിട്ട് ശ്രമിക്കാം